அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்தில் இன்னைக்கு வந்து பரிகாரம்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு அது சந்தேகம் வரும். நிறைய பேர் ஜாதகம் பார்ப்பாங்க, பரிகாரம் சொன்னோம்னா ஓடி போயிடுவாங்க. அந்த பரிகாரம் என்பது சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கப்பட்டது ரெமிடி. உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த கஷ்டம் வரும், உங்களுக்கு இந்த நேரத்தில் துன்பம் வரும் அப்படின்னு சொன்னால் போதுமா? அந்த துன்பம் போக வேண்டாமா? அதுக்குத்தான் நம்ம முன்னோர்கள் ரெமிடியை கண்டுபிடிச்சாங்க. அந்த ரெமிடி தான் இந்த பரிகாரம்ன்றது. அது ஜோசியக்காரங்க காசை பிடுங்கிறதுக்காக அவங்க என்னத்தையாவது ஒன்று சொல்லுவாங்கப்பா, நீ போய் நூறுரூவா இரநூறுவா கொடுத்து ஜோசியம் மட்டும் பார்த்துட்டு வந்துரு, பரிகாரத்தெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா அவருக்கு கர்ம வினை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த கர்ம வினையை நல்லா அனுபவிக்கிற போகிறாருன்னு அர்த்தம். பரிகாரம் என்பது மே மாதம் உச்சி வெயிலில் கொடையை பிடிச்சிட்டு போகிற மாதிரி. பரிகாரம் இல்லாதது மே மாத வெயிலில் கொடையே இல்லாமல் நீங்கள் போகிற மாதிரி. உங்களை தாக்க வரக்கூடிய கிரகங்கள் உங்களை தாக்காமல் குறைத்து தாக்கும். அதுதான் இந்த பரிகாரம். ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது, எல்லா விஷயத்துக்கும் சொல்லவில்லை. வாங்க இப்போ இந்த வீடியோவில் பரிகாரம் என்பது உண்மையா பொய்யா அப்படின்றத பார்ப்போம். இதை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கங்க. ஜோசியக்காரங்க காசை பிடுங்கிறதுக்காக பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க, தவறு. ஜோதிடத்தை எந்த ஆண்டு கண்டுபிடிச்சாங்களோ அந்த ஆண்டே அதுக்கு ரெமிடியை கண்டுபிடிச்சி ஒரு புத்தகத்தை போட்டிருக்காங்க. இப்போ நான் பேசும்போதே இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய தலைப்பை நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஜாதக தசாரிஷ்ட நிவாரணி. நிவாரணி அப்படின்னா துன்பத்திலிருந்து விடுபடுவது, நிவாரணம் கிடைக்கணும், எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, இந்த புத்தகத்தில் உள்ளதுபடிதான் ஜோதிட படிக்கக்கூடிய அல்லது ஜோதிடர்கள் அந்த பரிகாரத்தை செய்கிறாங்க. ஜாதக தசாரிஷ்ட நிவாரணி அப்படின்ற ஒரு புத்தகத்தை நம்ம ஜோதிட முன்னோர் சிஜி ராஜன் ஐயா அவங்க எழுதின புத்தகம். இந்த புத்தகத்தை பாருங்கள். இந்த புத்தகம் எந்த ஆண்டு வெளிவந்திருக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. விலையை பாருங்கள், விலை ஒரு ரூபா. இந்திய திருநாடு விடுதலை அடைகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்ட புத்தகம். அப்போ அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த நிவாரணி, இந்த பரிகாரம் என்பது இருந்திருக்கிறது என்பது உண்மைதானே? பாருங்க, பிருகுத்து ஜாதகத்தில் அவர்கள் கூறிய விஷயத்தை தொகுத்து மரியாதைக்குரிய முன்னாள் ஐயா ஜோதிட ஞானி சிஜி ராஜன் ஐயா அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கார். அப்போ இன்னைக்கு என்ன வருஷம் ஆகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுனா கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆகுது? எழுபத்தொம்போது வருஷம் ஆகுது இந்த புத்தகம் வெளியிட்டு. பாருங்கள், இதில் எல்லாம் போட்டிருக்காங்க. காசை பிடுங்கிறது ஒரு வகை இருந்தாலும் இதில் வந்து எப்படி எப்படிலாம் கிரகங்கள் இருந்தால் என்னென்ன செஞ்சால் போகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் நிறையா பார்த்துருக்கேன். இந்த பரிகாரங்கள் செய்தவர்கள் அந்த துன்பத்திலிருந்து கொஞ்சம் விடுதலை அடைந்ததாக உணருவார்கள். இல்லை என்றால் அந்த துன்பத்தை முழுமையாக அனுபவிப்பார்கள். பாருங்கள், உதாரணத்துக்கு செவ்வாய் புத்தி என்னென்னலாம் செவ்வாய் வந்து சரியாக அமையலை, செவ்வாய் எனக்கு நீசமாகி போய் எட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னா என்னென்னலாம் ஒரு பிரச்சனை வரும் அப்படின்றதுக்கு போட்டிருக்கு. அதுக்கு ரெமெடி போட்டிருக்கு பாருங்க. தானம் செய்யும் நாள், எந்த நாளில் செய்யணும், எப்படி செய்யணும், என்ன செய்யணும், என்ன நட்சத்திரத்தில் செய்யணும், எல்லாமே போட்டிருக்கு. உதாரணத்துக்கு பாருங்கள், சூரிய திசையில் செவ்வாய் புத்தியில். அப்போ சூரிய திசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாயும் அவருக்கு சரியில்லை, செவ்வாய் வந்து எனக்கு எட்டில் இருக்குது, நீச்சமாக இருக்குது அப்படின்னா அவங்கள வாட்டி வதக்கி எடுத்துரும். அந்த மாதிரி நேரத்தில் இதில் என்ன சொல்லியிருக்குன்னு படித்து பாருங்கள். இதில் உள்ளதுபடி நீங்கள் வந்து செஞ்சு அதை வந்து நிவாரணம் செய்து கொள்ளலாம். அப்படி செய்யும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்ததாக கருதுவீர்கள். ஒரு புறம் காசு போனாலும் பரவாயில்லையா, எனக்கு நிம்மதி தேவை அப்படின்றாலும் இதை செய்வாங்க. காசு நிறையா இருக்கும், ஆனால் அவருக்கு மனசு வராது. காரணம், ஜோசியக்காரன் காசை பிடுங்கிறதுக்காக என்னத்தையாவது ஒன்று சொல்லுவான்டா, அவன் சொல்கிறதெல்லாம் கேட்காத, அவன் சொல்கிற பலனை மட்டும் கேட்டுட்டு கமுக்கமாக எந்திரிச்சு வந்துரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லித்தே இவனை அனுப்பி வச்சுருக்கோம். அப்படின்னா அவருக்கு கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அவர் அந்த தீய கருவினையினுடைய அந்த விஷயத்தை அனுபவிக்க ரெடியாக இருக்கார். பாருங்க, சூரிய திசையில் ராகு புத்தி. அப்போ சூரியனும் சரியாக அமையலை, ராகுவும் சரியாக அமையலைன்னா அகால மரணத்தை நிர்வகிக்கும் பொருட்டும் அசாத்தியமான ரோகத்தையும், ரோகம்னா நோய், அதிக ஜுரம், மகாவாதம், பித்த குன்ம ரோகங்கள். குன்ம ரோகம் அப்படின்னா அவங்களுக்கு தீராத நோய், பாலியல் சம்பந்தமான நோய் நிவாரணமாகும்படியும், சத்துருபாதை, சத்துருபாதை அப்படின்னா எதிரியினுடைய பாதையிலிருந்து ராஜ பயம், சோர பாதை, மகாமாரி, அம்மை, வைசூரி, பில்லி, ஏவல், சூனிய முதலான சுரத்தேவதைகளிடமிருந்து பாதைகளையும் மகா பயணத்தையும் பயத்தை மகா பயத்தையும் நிவர்த்திக்கும் பொருட்டு எரும தானம் செய்து உத்தமம். பாருங்க, சூரிய திசையில் ராகு புத்தியில் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னா அவர் எரும மாட்டை வாங்கி தானம் செய்யணுங்கிறார். இன்றைக்கி ஒரு எரும மாடு எவ்வளோ விற்கும்? பதினஞ்சாயிரரூவா இருபது ரூபாய்க்கு விற்கும். அதெல்லாம் வாங்கி செய்யணும், வேறு வழி இல்லை. அதை செய்தால் மட்டும்தான் போகும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம ஜோசியக்காரங்க கண்டுபிடிக்கலைங்க, இது ஜோதிட ஞானிகள் கண்டுபிடிச்சி சொன்னது. அப்போ இவ்வளோ ரூபா செலவு பண்ணி நான் பண்ணணுமா? அதுக்கு எனக்கு என்ன வந்தாலும் பரவாயில்ல, சத்துரு பாதை வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் பரவாயில்ல, அம்மை நோய் வரும்ன்றான், வைசூரி நோய், பில்லி சூனி ஏவல், இதெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ன்றான். அப்படி இருந்துச்சுன்னா அவங்க எப்படி செய்யணும் அப்படின்ற விவரத்தையும் இந்த நூலில் சிகப்பாக போட்டிருக்காங்க. பாருங்கள், சிவப்பு வஸ்திரம் உடுத்திய தெற்கு திசையை நோக்கி நிற்கின்ற எள்ளு பின்னாக்கு கொண்டு வந்து கும்பலக்கணத்தை கொட்டி வெள்ளி ஆபரணங்களால் கொம்பிற்கும் கழுத்திற்கும், பாருங்கள் எவ்வளோ நுணுக்கமான விஷயங்களை சங்க காலத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இதுதான் ஒவ்வொரு திசா புத்திக்கும் ஏற்படக்கூடிய விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம செய்யும்போது நமக்கு ஏற்படக்கூடிய துன்ப பலன்களிலிருந்து இன்ப பலன்களாக மாறுவதற்கு இந்த பரிகாரம் பயன்படுது. நீங்கள் ஜோசியக்காரங்க காசை பிடுங்குறாங்கன்னு நினைக்க வேண்டாம். அல்லது இந்த புத்தகத்தில் உள்ளதுபடி நீங்களே கூட செய்யுங்க, தப்பு இல்லாமல் செய்யுங்க. அந்த மந்திரத்தை கரெக்டாக ஓதுங்க. தப்பாக செய்தீங்கன்னா அது எதிர்வினையை உண்டு பண்ணும். ஆகவே என்னையை பொறுத்தளவுக்கு நான் இந்த ஜோதிடத்திற்கு வர்றதுக்கு முன்னாடியே பல துன்பங்களை அனுபவித்து நான் பல பரிகாரங்களை பண்ணியவன், அந்த பரிகாரத்திலிருந்து நான் தப்பித்து கொண்டவன் என்பதை உங்களுக்கு சொல்லி, என்னை பொறுத்தளவு பரிகாரங்கள் என்பது உண்மையிலும் உண்மை என்று சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.